அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் என்பதையும், இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்றும் அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா அப்படின்னு வந்து என்ன பண்ணுறாரு, அவங்க இடத்துல கேள்வி கேட்குறாரு. அதாவது திருமணம்னா இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், வாழலாம், ஏதோ ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது என்ன பண்ணலாம், அவங்கள அப்படியே அறுத்து விட்டுட்டு பிச்சு விட்டுட்டு நம்ம இன்னொரு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கிறுக்குத்தனமான புத்தியை வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, இயேசுவிடத்தில் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இயேசு அற்புத விதமாக அதுக்கு பதில் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, தேவன் உண்டாக்குன இடத்துல போகிறாரு. ஆதியாகமத்தில் போயிட்டு அங்கேருந்து பதில் சொல்கிறாரு. மனுஷனை உண்டு பண்ணும்போது தேவன் எப்படி உண்டு பண்ணார்னா, மனுஷனை உண்டு பண்ணும்போது ஆணும் பெண்ணுமாக உண்டு பண்ணி அவனுக்கு தேவைப்படும் நேரத்தில் அவனுக்கு உள்ளே இருந்து பெண்ணை வெளியே எடுக்கிறாரு. அப்போது திருமணம் அப்படிங்கிற விஷயத்த அவர் தெளிவுபடுத்துகிறாரு. ஆதியில் மனுஷனை உண்டு பண்ணும்போது ஆணும் பெண்ணுமாக உண்டு பண்ணார். அவனுக்கு தேவைப்படும் போது பெண்ணை உள்ளேருந்து வெளியில் எடுத்தார். அப்போ இருவரும் சமம். நல்லா புரிஞ்சுக்கங்க. எத்தனையோ வருஷத்துக்கு முன்பதாகவே ஆண்டவர் இவ்வளோ அற்புதமாக நமக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஆணும் பெண்ணும் சமம் என்பது. எந்த விதத்திலும் யாரும் யாருக்கும் தாழ்ந்தவர்கள் இல்லை அப்படிங்கிறது அன்னைக்கே போதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, திருமண பந்தத்தில் எப்படி சொல்கிறாரு பாருங்க, இப்படி இருக்கிறபடியால் இவர்கள் இருவராக இராமல் ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். திருமணம் பண்ணுகிற திருமண தம்பதியார் கூட பாருங்க, இந்த புத்தி அவங்களுக்கு இருக்காங்கிறத நம்ம யோசிக்கணும். என்னைக்கு கல்யாணம் பண்ணுறாங்களோ அன்னைக்கோ அவங்க வேற நாம வேறங்கிறது கிடையவே கிடையாது. இருவரும் ஒருவராய் மாறுகிறார்கள். நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு சக்சஸான ஒரு வாழ்க்கை, ஒரு தோல்வி அடையாத ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும்னு சொன்னால், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வேணும்னு சொன்னால் திருமண பந்தத்தை அற்புதமாக புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு சொல்லுகிற மாதிரி தேவன் படைக்கும் போதே ஆணும் பெண்ணுமாக படைத்தார், இருவரும் சமம். இதில் வந்து தேவைப்படும் போது என்ன பண்ணுறாரு, ஆணுக்குள்ளேருந்து பெண்ணை வெளியில் எடுக்கிறாரு. இருவரையும் ஒருவர் ஒருவர் ஒரே ஒரு சரீரமாக அவங்க என்ன பண்ணுறாரு, பாவித்து வாழ சொல்கிறாரு. அப்போது திருமண பந்தத்தில் இரு மனங்கள் அங்கே இணையும் போது அங்கே என்ன சொல்ல வர்றாரு, என்னைக்கு திருமணம் ஆனதோ அன்னைக்கே வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இருவர் கிடையாது ஒருவராக மாறுகிறார்கள். அப்போ இதில் யாரையும் யாரையும் பிரித்து விடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
அவள் சரியில்லை அதனால் நான் பிரிஞ்சு போகிறேன், இவன் சரியில்லை அதனால் நான் பிரிஞ்சு போகிறேங்கிறதெல்லாம் முட்டாள்தனமான ஒரு வார்த்தை. அதை முதல்ல நம்ம என்ன பண்ணணும், மாற்றக்கூடியவர்களாக இருக்கணும். தேவன் சொல்லுகிற விதமாக நாம் வாழணும்னு சொன்னால் புரிந்து நடந்து கொள்வது ரொம்ப அவசியமான ஒன்று. யாருக்கும் யாரும் தாழ்ந்தவர்கள் இல்லைங்கிற மனம் நமக்குள்ளே வரணும். விட்டு கொடுக்கும் அந்த மனப்பான்மை நமக்குள்ளே வேணும். இன்னொரு விஷயம், தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன்னு சொல்லப்பட்டதை நம்ம என்ன பண்ணோம், கவனித்து நம்ம என்ன பண்ணோம், இதை நடந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இப்படி சொல்கிறாரு பாருங்க, இப்படி இருக்கிறபடியால் அவர்கள் இருவராக இருவரே கிடையாது. முதல்ல இருவராக இருந்தால் தானே நீங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பிரித்து விட முடியும். கவனிக்கிறீங்களா? அவங்க இருவராக இராமல் ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள். அப்போது என்னுடைய மாம்சத்தை நான் எப்படி பிரித்து விட முடியும்? என்னுடைய கையும் என்னுடைய காலையும் நான் வெட்டி போட முடியுமா? முடியாது. அப்போ நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு உண்டான சரீரத்தை என்னுடைய தலையோ என்னுடைய காலையோ நானே வெட்டி போட முடியுமா? முடியாது. அப்படி செய்யவே முடியாது இல்லையா? அதனால தான் சொல்கிறார் பாருங்க, ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள், ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். அப்போது திருமணம் என்பது ரொம்ப அற்புத விதமாகவும் ஆச்சரிய விதமாகவும் தேவனுடைய பார்வையில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம் இதை என்ன பண்ணணும், புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். திருமணம் என்பது இருவர் கிடையாது, ஒருவர். என்றைக்கு அவங்க திருமணம் பண்ணுறாங்களோ அன்றைக்கே ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள். அவர்களை ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம வாழணுங்கிறது தான் தேவன் சொல்லுகிற ஒரு வாழ்க்கை. அன்பில் ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணணும், இருக்கணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.